அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மார்கழி ஆறாவது நாளில் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை ஆறாம் நாள் பதிகம். இந்த பதிகத்தில் இறைவனுடைய பெருமையை எவ்வாறெல்லாம் மணிவாசக பெருமான் சுட்டிக்காட்டுகிறார் என்பதை பதிகத்தை பார்த்துவிட்டு அதன் பிறகு விளக்கத்தை காணலாம். மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றழும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் எம்பாவாய் என்பது மணிவாசகப் பெருமான் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை ஆறாம் நாள் பதிகம். இந்த பதிகத்தில் மணிவாசகர் தோழியை எவ்வாறெல்லாம் எழுப்பி இறைவனை வேண்டுபடி அழைக்கிறார் என்பதை பார்க்கலாம். மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. இந்த இடத்திலே மணிவாசக பெருமான் அந்த தோழி பெண்ணை ஒரு மானோடு ஒப்புமைப்படுத்தி காட்டுகின்றார். மானின் அழகிய நடையை கொண்ட நங்கையே, உங்களை நானே அதிகாலையில் எழுப்புவேன் என்று நேற்று உறுதி கூறினாய். மாறாக நாங்கள் வந்து உன்னை எழுப்பும் வண்ணம் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். தன்னுடைய அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார், போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். எங்களுக்கெல்லாம் பொழுது விடிந்து விட்டது, உனக்கு இன்னும் பொழுது புலரவில்லையா? வானவரும் மன்னவரும் ஈரேழு 14 லோகங்களை சேர்ந்தவரும் சேர முடியாத பெருமை கொண்ட ஈசனின் திருவடிகளை புகழ்ந்து பாடும் எங்களுக்கு இன்னமும் பதில் சொல்லாமல் இப்படி வாய்மூடி இருப்பது ஏன் என்று தன்னுடைய தோழியை பார்த்து கேட்கின்றாள். அடுத்த வரிகளில் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். எவராலும் அறிய முடியாதவனும் வலிய வந்து நம்மை ஆட்கொண்டு அருளுபவனுமான இறைவனுடைய அழகான வீரக்கழல் அணிந்த திருவடிகளை பாடிக்கொண்டு வந்துள்ளோம். எங்களோடு பாட வாயை திறக்க மாட்டாயா? ஊனுருக மாட்டாயா? இவ்வாறு இருப்பது உனக்கே சரியா என்று கேட்கின்றார் மணிவாசக பெருமான். தன்னுடைய அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார், ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனை பாடேலோர் எம்பாவாய் என்பது ஞான வடிவாம் நம் ஈசனை எண்ணி ஊனுருகாமல் இருக்க, கண்ணில் நீர் வடிய ஈசனை பாடாமல் இருக்க உன்னால் மட்டுமே முடியும், எங்களால் முடியாது. விரைவாக எழுந்து வா, சகலருக்கும் தலைவனான நம் ஈசனை பாட வேண்டும், சீக்கிரம் எழுந்து வா தோழி என்று தோழியை எழுப்புவதாக நம்மையும் மணிவாசகர் எழுப்புவதாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது.
ஈரறிவு முதல் ஐந்தறிவு வரை கொண்ட பூச்சி, பறவை, விலங்குகள் போன்றவையும் ஈசனின் கருணை அறிந்து தொழுது அருள் பெறும்போது சகல செல்வங்களையும் கொண்ட நாம் ஈசனை எப்படி கொண்டாட வேண்டும்? கிடைத்தற்கரிய மானுடப் பிறப்பை அருளியவன் ஈசன். அந்த பிறப்பில் அவனை தொழுது ஆனந்தம் கொள்ள வேண்டாமா? மார்கழியின் வைகறை பொழுது மாண்புக்கு உரியது. இது ஈசனை தொழுவதற்கே உண்டான சிறப்பான காலம். எனவே காலதாமதம் செய்யாமல் நீராடி தூய ஆடை உடுத்தி நீரிட்டு மலர் சூடி குதூகலமான உள்ளத்தோடு நம் கண்ணுக்கு கண்ணான ஈசனை கொண்டாட விரைந்து வா. இறைவனை தனக்காக மட்டுமன்றி பிறருக்காகவும் வணங்க வேண்டும் என்பதை இந்த பாடல் அடிகள் உணர்த்துகின்றன. மேலும் வார்த்தைகளை விட செயலே உயர்ந்ததாக இருக்க வேண்டும். நேற்றைக்கு நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு இன்று உறங்கக்கூடாது என்பதையும் இப்பாடல் சொல்லுகிறது. ஒன்றை சொல்லிவிட்டால் அதை செய்தே தீர வேண்டும். இல்லாவிட்டால் மற்றவர்களின் கேலி நிலைக்கு ஆளாகி தலை குனிய நேரிடும் என்பதை இந்த பதிகம் நமக்கெல்லாம் உணர்த்துகிறது. மீண்டும் திருவெம்பாவை பதிகம் 7இல் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.